என்னுடைய பேர் மாரிமுத்துங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தான் பேசுறேங்க. எனக்கு வயசு 63 சார். எனக்கு சுகர் பிரச்சனை ரொம்ப பாதிக்கப்பட்டு, சுகர்னால பாதிக்கப்பட்டு நான் எல்லா பக்கம் பார்த்து எங்கேயுமே எனக்கு குணமாகவே இல்லை. அதெல்லாம் அப்படியே வெறுத்து விட்டு போயிட்டேன். மீட்டிங் கேட்டேன். காலையிலேயே பழனிசாமி சார் தேடி போயிட்டு பொண்ணு வாங்கிட்டு போயிட்டு நானே ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு சுகர் பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா 5 டைம் ஆட்டம் யூரின் போயிட்டே இருக்கு. நைட் தூங்க முடியாது, ரொம்ப டயர்டு. எனக்கு வயசு 63 போது மேலே மாடிப்படி போக முடியாது. அப்படிப்பட்ட பாதிப்பில் வாழ்ந்துட்டு இருந்த நேரத்தில் இந்த எலெக்ஷன் மிஸ்டர் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். ஒரு சாப்பிட்டு ஒரு 3 நாள் வலி அப்படி பார்த்தீங்கன்னா பயந்தாரு யாருமே. இது வலி வரணும், வந்தா தான் மருந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத சார் சொன்னார். நானும் 3 நாள் அப்படி தொடர்ந்து வலி தாங்கிட்டேன். முதுகு வலி, கழுத்து வலி, தலைவலி பல தொந்தரவு பண்ணிச்சுங்க. 4வது நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே டப்புன்னு கட்டி போட்ட மாதிரி வெளியே அவுத்துற மாதிரி இருந்துச்சு. அடுத்து அந்த 5 டைம் யூரின் போனேன், ஒரே டைம் தான் யூரின் போனேன். மிகப்பெரிய மிராக்கலாக இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு சுகருக்கு உலகத்திலேயே மருந்து இல்லைங்கிறாங்களே. நான் கூட வாங்கும்போது யோசிச்சு 5000 ரூபா சொல்றாங்களே, இது என்னமோ சரி நம்பிக்கைலாம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. அப்படியே எனக்கு பார்த்தீங்கன்னா 400 290 சுகர் இருக்கு. அப்படிப்பட்ட பாதிப்பில் ஃபர்ஸ்ட் சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 110 வந்துச்சு ஒரு 15 நாள்லயே. அடுத்து எனக்கு தோல் சம்பந்தப்பட்ட வேலை மேடம் சார் சொன்ன மாதிரி அந்த பாதிப்பு வந்தவங்களுக்கு தெரியும். எனக்கு 2 பாதங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் எனக்கு பாதங்கள் சொறி மாதிரி, அந்த சொரியா சொல்லுவாங்கல்ல, நீரா உழுது சியா உழுது, கூட்டத்தில் போக முடியாது. அந்த வாடை பார்த்தீங்கன்னா எனக்கு தான் அப்படியே கஷ்டமா இருக்கு, போக முடியாது. அது கண்ட்ரோல் ஆச்சு. ஒரு 1 மந்த் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அலர்ஜி டோட்டலாக முடிஞ்சு போச்சு. பல வருஷங்களா நான் பாதிக்கப்பட்டு எந்த டாக்டர் குணப்படுத்த முடியலைங்க. பல டாக்டர் பார்த்துட்டு எல்லா டாக்டர், ஸ்கின் டாக்டர் பாண்டிச்சேரி எங்கேயே பார்த்துட்டேன், எங்கேயுமே குணப்படுத்த முடியல. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுகர் குணமான அந்த அலர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த டோட்டலாக காஞ்சி போச்சு 2 பாதங்காலையுமே. ஓ, இது 2 மாதம் முழுசு எடுத்தேன். டோட்டல் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் சுகர் குணமாச்சுங்க. அடுத்து மேற்கில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி முதல்ல பேக் பெயினில் வச்சு ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அந்த வலி குறைஞ்சிச்சு, அலர்ஜி குணமா குறைச்சு. திரும்ப என்னுடைய உடம்பு அத்தனை உறுப்புகளும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நான் 63 வயசு இருந்தாலுமே என் நண்பர்கள் தெரிய வரவங்களுக்கு ஆஃபீஸ் இப்போ நான் என்னோட உடம்பு 30 வயசா இருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு மிராக்கல் சார். சில பேர் கேள்வி கேட்பாங்க, ஒரு பொருள் எப்படி சார் இந்த வேலை செய்யுது? அதுக்கு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்குறேன். நம்ம கரண்ட் இருக்குது, ஒரே மின்சாரம் தான். ஒரு பிளக்கு போட்டீங்கன்னா டிவி ஓடுது, ஒரு பிளக் போட்டீங்கன்னா சார் செல்லு சார்ஜ் ஓடுறோம், ஒன்று போட்டா மிக்சி ஓடுது. இந்த மாதிரி பல 300ல உள்ளங்கால் வரை உச்சந்தலை முதல் எத்தனை வியாதி நமக்கு இருக்குதோ அத்தனையுமே குணப்படுத்தக்கூடியதுங்க. தயவு செஞ்சு இந்த வாய்ப்பு நழுவுற்றாதீங்க. உங்களுக்கு இது மிகப்பெரிய வாழ்க்கை என்பது ஒரு முறையா வாழப்போறோம், வாழ்வது ஒரு முறைதான். ஆனா இந்த வாழ்க்கையை சிறப்பாக நாம் வாழணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த எலெக்ஷன் சாப்பிடுங்க. இங்க.